வணக்கம். நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்டா, ஓட்ட போட்டிகள், மரதன் ஓடுறது, அப்படி ஓடைக்க களைக்காமல் நீண்ட தூரம் ஓடுறதுக்குரிய முறை தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து விழுதி மரத்தின் இலையை வந்து சப்பி வாயில் ஒரு பக்கத்தில் அடைச்சி வச்சிருக்கணும், ஒரு பக்கம் கடவாயில். அதிலிருந்து ஒரு துளிர் இலையை மட்டும் விழுங்கணும். இந்த வாயில் அடைச்சி வச்சிருக்க விழுதி இலையோட அதை துப்பாமல் எவ்வளோ தூரம் ஓடினாலும் ஓடலாம் களைக்காமல். இப்படி ஓடி போய் நிற்கக்க வந்து மரத்தையோ இல்லாட்டிக்கு என்னத்தையோ பிடிச்சி தான் நிற்கணும்.